ஆரியர்கள் மத்திய கிழக்கு ஆசியாவிலிருந்து இந்தியாவிற்குள் வந்தவர்கள் ஆரியர்கள். அவர்கள் எதை கொண்டு வந்தார்கள் என்றால் ஆடுகளையும் மாடுகளையும் மேய்ச்சல் நிலத்தை பார்த்து வந்தார்கள். வேறு எதையும் அவர் கொண்டு வரவில்லை. பிற்காலத்தில் ஒரு மதத்தை உருவாக்கினார்கள். அதுதான் வைதீக மதம். கற்பனையால் கட்டப்பட்ட மதம்தான் வைதீக மதம். இந்திரனையும் சோமனையும் இது போன்ற அக்னி போன்ற கடவுளை வைத்து அவர்கள் உருவாக்கிய மதம்தான் வைதீக மதம். இவர்களுக்கெல்லாம் வாழ்வதற்கு முன்பே இருந்தவர்கள் திராவிடர்கள். அவர்கள் எதை கொண்டு வந்தார்கள்? தமிழை கொண்டு வந்தார்கள், தமிழ் மொழியை கொண்டு வந்தார்கள், நாகரிகத்தை கொண்டு வந்தார்கள், இன்னும் பலவற்றை அவர்கள் கொண்டு வந்தார்கள். சிந்து சமவெளி நாகரிகம் தமிழர்களுடைய நாகரிகம். உலகெங்கிலும் வியாபித்து இருக்கும் மக்களில் பெரும்பாலானோர் தமிழர்களே. விஞ்ஞான ரீதியில் பலர் சாதனைகள் செய்துள்ளார்கள் என்று அவர்கள் கொண்டு வந்த ஒரு சிறந்த நாகரிகம் தமிழ்நாட்டிலே கீழடி நாகரிகம். அவர்களுக்கு இரும்பை பற்றி தெரிந்திருக்கிறது. அவர்களுக்கு மனிதன் குரங்கிலிருந்து வந்த அவர்கள் பயன்படுத்திய கற்கால மனிதர்களுடைய எல்லாமே அங்கே கிடைக்கிறது. எனவே இவர்களெல்லாம் எதற்காக என்றால் திராவிடர்கள் அவர்கள் நல்ல இலக்கியங்களை கொண்டு வந்தார்கள், இலக்கணத்தை கொண்டு வந்தார்கள், நல்ல நூல்களை கொண்டு வந்தார்கள். காட்டில் இருந்து யானையை கொண்டு வந்து பழக்கினார்கள். முத்தை எடுத்து கொண்டு வந்து உபயோகித்தார்கள். சங்கு எடுத்து வந்து அதை அறுத்து வளையலாக போட்டுள்ளார்கள். முத்து, பவழம் போன்றவற்றை அணிகலன்களாக அவர்கள் பயன்படுத்தியதுதான். இதையெல்லாம் தமிழர்களுக்கு உடையதுதான். இன்றளவும் உலகத்தில் உயர்ந்த ஒரு செம்மொழியாக, முதல் மொழியாக இருப்பது தமிழ் மட்டுமே. எனவே நாமெல்லாம் தமிழர்களாக இருப்பதில் பெருமை கொள்வோம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லோரும் இன்புற்றிருக்க நாம் அவர்களுக்கு உதவியாக இருப்போம்.